அனைத்து என்னுடைய நல்லுள்ளங்களுக்கும் உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல நான் ரொம்ப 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 சொல்ல முடியாத அளவு சந்தோஷமா இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, தெய்வம் இன்றைக்கு தான் வீட்டை வந்திருக்கு. போன கிழமை niranjini நான் ஹாஸ்பிட்டல் போனது, போன வெள்ளிக்கிழமை போனது.
போன வெள்ளி
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. ஒரு கிழமை ஆஸ்பத்திரியிலே இருந்தது.
அது ஒரு புது அனுபவம்.
எனக்கு புது அனுபவம். எனக்கு வாழ்க்கையில நான் அந்த எங்க சுவிஸ்ல இருந்து இங்க வரும்போது ஒரு ஒரு கவலை ஒன்று இருந்தது. அதை விட எனக்கு ஒரு பெரிய ஒரு கவலை எனக்கு அது
அது எல்லாமே எதிர்பார்க்காம நடந்தபடியா உங்களுக்கு அது சரியான தாக்கமா போயிட்டு என்ன?
ஏனெண்டா niranjini வந்து போன வெள்ளிக்கிழமை வயிற்றுல வயிற்று குத்து, அதோட சக்தி. அப்ப நாங்கள் என்ன ஏதாண்டு தெரியாம நார்மலாக தான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனது.
ம்
அப்போ அங்கே போன உடனே தான் நச்சுவேலி ஆஸ்பத்திரியில பார்த்துட்டு நிரஞ்சினின்ற சிம்டம்ஸை பார்த்துட்டு உடனே சொல்லிச்சுன்னா யாழ்ப்பாணத்துக்கு தான் அனுப்பணும். அப்போ சரி என்று பார்க்க உடனே ஆம்புலன்ஸில் அனுப்பணுமென்று ஆம்புலன்ஸ் கூவி கொண்டு வருது. அந்த சத்தத்தை கேட்கும் போதே அது என்னென்று சொல்றது, நினைச்சு கூட பார்க்கலாம இருக்கு. என்னடா ஆம்புலன்ஸ் அண்டு நாங்கள் சின்ன வயசுல இருந்து நாங்கள் பார்க்கறது ஒரு ஒரு அவசர சிகிச்சை பிரிவுக்கு போறாக்கள்லான்னு என்ன. அப்ப இது என்ன ஏதோ உண்டோ அவ்வளவு இதா போயிட்டு நிரஞ்சினியும் அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் வயிற்ற என்னென்னு சொல்றது, niranjini இப்படியே இருக்கு வயிற்று பொத்தி கொண்டு அப்படி இப்படி என்று.
ம்
அப்ப ரொம்ப ரொம்ப பயந்துட்டோம், ரொம்ப பயந்துட்டோம். பிறகு யாழ்ப்பாணத்துக்கு போன பிறகு யாழ்ப்பாணத்துல ஸ்கேன் பண்ணினோம். பிறகு திருப்பி ஸ்கேன் பண்ணினோம். பிறகு 3 தடவை 4 தடவை 3 தடவை ஆக்கும் என்ன 3-4 தடவை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லிச்சுன்னா வயிற்றுல கட்டி என்று.
3-4 தரம் செஞ்சது.
அப்போ niranjini எனக்கு அப்படி என்று சொல்லும் போதே எனக்கு உயிரே இல்லை. ஏனெண்டா எதுவா இருந்தாலும் நாங்கள் நினைக்கிறது niranjini எதிர்
டப்புன்னு எதுவுமே நல்லதா நினைக்க மாட்டோம்.
இல்லை.
என்னன்னு சொன்னா கட்டி என்று சொன்ன உடனேயே எனக்கே ஒரு ஆச்சரியமா போயிட்டு, என்னடாப்பா எனக்கு இவ்வளவு நாளும் எந்த ஒரு இதுவுமே இல்லை, திடீரென்று ஒரு உண்மையில கல்லு சில நினைச்சு தான் போனது. நான் அந்த ஸ்கேன் பண்ண டாக்டர்கிட்ட கேட்குறேன், டாக்டர் இது எதுவும் கல்லு கிடக்கும் ரெண்டு அவ டப்புன்னு சிரிச்சுக்கிட்டு சொன்னேன், அம்மா உங்களுக்கு கல் இல்லை பெரிய ஒரு கட்டி கிடக்குண்டா. நான் உண்மையை நான் சரியா அழுதுட்டேன். நான் பயங்கரமா பயந்து அழுதுட்டேன். ஏனண்டா கட்டி ஒரு 3 மாசம் என்ன புதுசா டப்பண்டு கட்டி அண்டி நமித அளவுல பிரச்சனை பண்ண அந்த டப்பண்டு நல்லதா எதுவுமே சிந்திக்க தோண இல்லை, உடனே கெட்டதா தான் வந்தது.
இல்ல niranjini அதான் இப்ப கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள் தான் இதுக்குள்ள வயிற்றுல கட்டி அப்படி இப்படின்னு சொல்லும் போது எங்களால வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியல. நான் நினைச்சது இது வந்து கேன்சர் கட்டியா அப்படியான ஒரு எண்ணத்துல நான் இருந்தேன்.
அதுதான் உண்மை.
நான் உண்மையிலேயே அவ்வளவு நான் அழுதுட்டேன். நான் நிரஞ்சனிக்கு தெரியாது அவ்வளவு நான் வந்து எனக்கு என்ன தெரியும் தானே மைண்ட்ல இப்படி இப்படி எல்லாம் ஓடும், கட்டி கேன்சர் கட்டியா, இதால நாளைக்கு பிள்ளைகளுக்கு பிரச்சனை வருமா, பிள்ளை பெற்றுக்கொள்ள முடியாதா, அப்படி இப்படி என்று 108 யோசனை 108 சிந்தனை. அப்ப அவ்வளவு டிப்ரெஷனுக்கு போயிட்டு நான் பிறகுதான்
அதோட அவையும் மாறி மாறி திருப்பி திருப்பி அந்த தெளிவுக்காக ஸ்கேன் பண்ண எங்களுக்கு இன்னும் ஒரு பயம் வருந்தானே.
ஸ்கேன் பண்ணி கொண்டு
ஏன்னா எனக்கு தெரிஞ்சிட்டு சார் இரவு 10:30 வரைக்கும் எனக்கு கடைசியா 10:30க்கு தான் எனக்கு கடைசி ஸ்கேன் எடுத்து வந்தேன்.
பயம் வந்துட்டு
ஒரு நாள்லயே 3-4 தடவை ஸ்கேன் பண்ணது.
விடிய விடிய போனீங்க யாழ்ப்பாணத்துக்கு ஆம்புலன்ஸ்ல.
ஓ
இப்போ பின்னர் மட்டும் அந்த ஸ்கேன் நடக்கும் போது எங்களுக்கும் என்னடா இப்ப உடனே அவையில் சொல்லல, திருப்பி திருப்பி ஸ்கேன் பண்ணி ஒவ்வொரு ஒரு பிரிவுக்கு என்ன ஒரு ஒரு பிரிவுக்கு அனுப்பி அனுப்பி
ஓ ஒவ்வொரு ஒரு யூனிட்டா தான் எனக்கு செஞ்சு பார்த்தேன்.
பார்த்தது. அப்போ எங்களுக்கு அவ்வளவு ஒரு பயம் வந்துட்டு எனக்கு. அப்போ சரி ஓகே ஆண்டுட்டு அப்போ கடைசியாக தான் அவர் சொன்னார் டாக்டர், பெரிய டாக்டர்,
பயப்படாதீங்க, இது கேன்சர் கட்டி இல்லை, ஃபைப்ரைட் கட்டி என்று சொல்லி.
கேன்சர் கட்டி இல்லை, இது வந்து அந்த ஃபைப்ரைட் என்று சொல்கிறேன்னு, அந்த தசை நார் கட்டி என்று சொல்றது. ஏற்கனவே நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறேன். அப்போ எங்களுக்கு அதண்டா என்னன்னு தெரியாது. அப்புறம் டாக்டர்கிட்ட நாங்கள் விளக்கங்களை கேட்டு என்னென்னு பார்த்து நாங்கள் அறிஞ்சு கொண்டுட்டோம் என்ன. அப்போ இதனால வந்து பெரிய ஆபத்துன்னு கிடையாது, 50க்கு 50 இல்லைண்டும் இல்லை, 50க்கு 50 அவ்வளவுதான், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம் அதுக்காக ஆபத்து இல்லைன்னும் இல்லை. ம்
50க்கு 50, 50% ஓகேயா இருக்கும், 50% ஓகே இல்லாமல் இருக்கு, ஒரு பிரச்சனை தான்.
கொஞ்சம் பிரச்சனை தான்.
இப்போ என்னதான் இருந்தாலும் எனக்கு என்ன வேணுமெண்டா, எனக்கு இந்த தங்கம் வேணும், இந்த தெய்வம் வேணும்.
ஐயோ.
என்ன எந்த இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப கன பேர் என்னோட தனிப்பட்ட ரீதியாக கதைச்சிருக்கிறீங்க, இதனால் ஏதாவது நாளைக்கு நிரஞ்சனிக்கு பிள்ளை பெறுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குமா தெரியாத, எதிர்காலத்தில் அப்படியான ஒரு இது இருக்குமான்னு கேட்க. இப்போ நாங்களும் டாக்டர் கிட்ட கேட்டோம், இதனால ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு niranjini. அப்போ டாக்டர் சொன்னார், இதனால ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஆனால் சில வேளை 50க்கு 50 தான் அவரும் அதான் சொன்னார், இதனாலதான் பிரச்சனை வருமாண்டு இல்லை, அது சில பேர்ட்ட இதுகளை பொறுத்து 50க்கு 50. சில வேளை இது வந்து இந்த கட்டி வந்து தாக்கம் செலுத்தலாம், சில வேளை தாக்கம் செலுத்தாமலும் இருக்கலாம்.
அதுல தாக்கம் செலுத்தலாம்.
என்ன நான் டாக்டருக்கு சொன்ன ஒரு விஷயம் இதுதான், டாக்டர் எனக்கு இந்த பிள்ளைகளும் பண்ணா ஒன்றும் பண்ணா எனக்கு தேவை niranjini தான் என்று.
ம்
என்னண்டா என்னை பொறுத்த மட்டும் எனக்கு niranjini தான் குழந்தை, நிரஞ்சினிக்கு நான் தான் குழந்தை. என்ன அப்ப இப்ப இது இப்ப நாங்க இப்ப நான் சொல்றதால எங்களுக்கு பிள்ளை இல்லை அப்படி எல்லாம் இல்லை. ஒருவேளை இப்படி நடந்தால் என்ன நிரஞ்சி, ஒருவேளை இப்படி நடந்தால் ஏனண்டா இந்த சமூகம் வந்து நான் இந்த கருத்தை நான் இதுல பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னா, எங்களோட சமுதாயத்துல இப்போ வந்து என்னன்னு சொல்றது, அந்த குழந்தை இல்லாத ஒரு ஆக்களா இருக்கட்டும், இல்லாட்டிக்கு திருமணம் செய்து கணவன் இறந்த ஒரு பெண்ணா இருக்கட்டும், விதவை பெண்ணா இருக்கட்டும், எங்களோட சமுதாயம் வந்து அவையில வந்து
பார்க்கிற பார்வைகள் வந்து பார்க்கிற பார்வை விதம் வந்து சரியான வித்தியாசம்.
புல இப்ப ஒரு நல்ல காரியமா இருக்கட்டும், ஒரு நல்ல நாளா இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கட்டும், அவையில வந்து முன்னுக்கு எடுக்கிறதுன்றது வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன்.
இப்ப
எங்கண்ட வீட்டுல எங்கண்ட அம்மாவுக்கு நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பா மோசம் போயிட்டார். அப்பா மோசம் போனதுக்கு பிறகு எங்கண்ட வீட்டை வந்து இந்த வீடு நாங்கள் அப்ப கட்டுறோம். இப்ப இந்த வீடு போன வருஷம் கட்டினாங்க என்ன, அப்பேக்க அடிக்கல் நாட்டுற விழா.
ம்.
அந்த எனக்கு இந்த அடிக்கல் அந்த நல் இந்த கல் அதுக்கெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை எனக்கு. ஆனா எங்க அம்மா அந்த மேசனாக்கள் கட்டும் போது அந்த அடிக்கல் அந்த இதுக்கு அப்ப அந்த அடிக்கல் கல் தூக்கி கொடுக்குற நிகழ்வு என்ன niranjini.
ம்.
அப்ப நான் அப்ப சுவிஸ்ல இருக்கிறேன். அப்ப niranjini தான் எல்லாமே சொன்னது எனக்கு. அப்ப அந்த டைம்ல அந்த கல்லை தூக்கி கொடுக்க அப்ப ஒரு ஆள் அம்மாவுக்கு சொல்லப்படுது இங்கிருந்து கொண்டு, தங்கேஷ் நீ கல்லை வைக்காத அப்படின்ட்டு. அப்ப நிரஞ்சினியா நங்காளுன்றது நிரஞ்சினிக்கு அது கோபம் வந்துச்சு. niranjini சொல்லிச்சு, இல்லை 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 அம்மா தான் வைக்கணும். அது ஏன் அப்படி சொன்னதுண்டா, அவையில் பிறகு விளக்கம் சொல்லினா, இல்லை உனக்கு அப்பா இல்லை அவர் இல்லை தானே மனுஷன் இல்லை தான், நீ வைக்கக்கூடாது, அது அழகில்லை, அதை வீடு விளங்காதுன்னு.
<laughs>
எங்கட மக்கள் என்னென்னு சொல்றது, என்னென்னத்துக்கோ வந்து ஏதோ இதுகளை வச்சு என்ன, அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பிழையான ஒரு விஷயங்கள். இந்த கல்யாணமா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே அம்மா தான். நான் சொன்ன விஷயம், அம்மா நீங்கள் எனக்கு பொட்டெடுத்து தந்தால் தான் நான் பொட்டு வைப்பேன், நீங்கள் எனக்கு மாடு எடுத்து தந்தா தான் நான் கல்யாணம் கட்டுவேன்.
ம்.
எல்லாத்துக்குமே அம்மா முன்னுக்கு வச்சு தான் சேதனா.
ஏன் சொல்லுங்க, எங்கட பார்வையில நாங்க சொல்றோம். எங்களுக்கு இப்ப வந்து எனக்கு பாத்தீங்கன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், பேரண்ட்ஸ் இல்லை, இவருக்கு அப்பா இல்லை. எங்களுக்கு இப்ப எங்களுக்கு அம்மாவை தவிர அம்மாவுக்கு அடுத்ததான் இனி யாருண்டாலுமே எங்களுக்கு நல்லது நினைப்பாங்களே ஒழிய, அம்மா தான் எங்களுக்கு லைஃப்ல ஃபர்ஸ்டா நல்லது நினைப்பா.
ம் ம்
அவாவை நாங்கள் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு இன்னொரு உறவு வந்து அம்மா அப்பா ஸ்தானத்துல நின்றோ அல்லது என்னமோ செய்யக்குள்ள பிள்ளைகள எங்களுக்கு அதுல திருப்தியே இல்லை.
இல்லை.
அதை தூரமா நின்று பார்த்து கொண்டிருக்கிற அம்மாக்கு எப்படி இருக்கும், ஒரு மனசுல ஒரு ஆசை இருக்கும் என்ன.
ம் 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 ம்
அது ஆசைன்றதை தாண்டி எங்கட ஆசையும் அதுதான்.
இல்லை, அதோட அதோட இல்லை அதோட நிறைஞ்சு இப்போ எங்களுக்கு வந்து நன்மை அதாவது எங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணுமென்று ஆசைப்படுறத கணக்கு இருக்கணும்.
எல்லாத்துக்குமே நாங்க முன்னுரிமை அவாக்கு மட்டும்தானே.
ஆனா அதுல முதலிடத்துல இருக்கிறது எங்கண்ட அம்மா தானே.
அதத்தான். யா.
எங்கண்ட குடும்பத்துல இருக்கிற ஒரு ஆக்கள் இருக்கணும், அதுல அம்மா தான் முன்னுக்கு நிற்பேன்.
அது
இப்ப அப்படிப்பட்ட அம்மா வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு முன்னுக்கு நிக்க வேண்டாமன்று அபசகுணம்னு சொல்லும் போது அப்படி சொல்றார்கள் எவ்வளவு ஒரு முட்டாளா இருப்பினும் யோசிச்சு பாருங்க.
அபசகுணம், அவ ஒரு வித அப்படி சொல்லிக்கல.
இப்ப இது வந்து இந்த திருமணம் ஆகி இந்த குழந்தை இல்லாம இருக்கிற ஆட்களையும் வந்து ஒரு நல்ல நாள் விஷயத்துக்கு சரி, இப்ப என்ன சொல்ற, அந்த சில பிள்ளைகளை வந்து அந்த ஆசீர்வதிக்கிறதுக்கு அந்த மஞ்சள் போட்டு அந்த கல்யாண வீடுகளுக்கு அந்த பாலாத்தி வைக்கிறதுன்னு சொல்லிவிடும்.
ம். ம்.
அப்படியா இருக்கட்டும், சில சில இதுகளா இருக்கட்டும், ஆக்களை முன்னுக்கு கூப்பிடுறதில்லை. அப்படி கூப்பிடாட்டிக்கும் இவேலும் அது போக மாட்டினோம், ஒதுங்கினோம்.
இவையும் ஒதுங்கி நம்ம என்ன
என்ன ஏனண்டா நாளைக்கு அவை நடந்து அந்த இடத்துக்கு போனா யாராவது சுட்டி காட்டி வேணும், நீங்க இங்கே வாங்கோன்னு சொல்லும் போது அது எவ்வளவு ஒரு மனசுக்கு ஒரு வேதனை.
ஒரு சரியான வழி என்ன.
நான் பார்த்திருக்கிறேன், நான் கன இடங்கள் அதை பார்த்திருக்கிறேன். அப்ப இது இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது இந்த சமூகத்துல.
இனிவார சமுதாயம் என்று சொன்னாலும் இந்த நடைமுறைகள் இந்த இதுகளை வந்து நாங்க களைஞ்செறியணும். தயவு செஞ்சு இப்படியான காரியங்களை யாருமே செய்யாதீங்க. ஏனெண்டா மெட்ட வீடுகளை நடக்க நாங்க மெட்டவையே அப்படி செய்யறோம்.
ம்
ஆனா அது நம்மட வீட்டுல நம்மட வீட்டுல நடந்துச்சுன்னு சொன்னா நாங்க ஒருத்தருமே அப்படி செய்கிறோம். ஏனெண்டா எங்களோட சகோதரங்களுக்கு எங்களோட குடும்பத்துக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்குறோம்.
ம் ம்
அப்படி நாங்கள் வாழ்ற காலத்துல மனிதர்கள் ஒருத்தற்ற மனங்களை நோகடிக்காம வாழ்ந்துட்டு போயிடுவோம். என்ன
ம் ம் என்னடா எத்தனையோ பிள்ளைகள் அன்றைக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டல்ல முந்த நாள் ஒரு அம்மம்மா ஹாஸ்பிட்டலில் இருந்தவா, அந்த அம்மம்மாவோட niranjini யில இந்த வயிற்று இந்த கட்டி பிரச்சனை காய்ச்சிட்டு இருக்கும் போது அந்த அம்மம்மா வந்து பிற்போக்குத்தனமான சிந்தனையோட தான் கதைச்சா. இப்போ குழந்தை இல்லாட்டிக்கு என்ன செய்ய போறீங்கள், ஐயோ கடவுளே இனி எப்படி உங்களோட வாழ்க்கை போ, அப்படி இப்படி என்று ஒரு என்னென்று சொல்றது, எனக்கு அதை கேட்கவே எனக்கு அப்படியே கை காலெல்லாம் அப்படி ஒரு கோபம் வந்துச்சு.
அது அவியல் பார்வை தான் ஒவ்வொரு
இல்ல அப்படி இல்லை, இல்ல அதுதான் எங்கண்ட அந்த பழைய ஆட்கள்ல இருக்கிற அந்த ஒரு பார்வை அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். அப்ப நான் திருப்பி அவாக்கு இருத்தி வச்சு விளக்கத்தை சொன்னேன், நீங்க வாங்கோ இந்த பிள்ளை சரி நாளைக்கு இவாக்கு டாக்டர் ஒண்ணுமே சொல்லல, இது அவாண்ட அந்த கருத்து சரியோ. ஆனா அப்ப நான் சொன்னேன், நீங்க வாங்கோ நாளைக்கு வாக்கு பிள்ளை இல்லாம இருக்கட்டும், ஓகே. அப்படி இருந்தா என்ன பிரச்சனை? நானே பிரச்சனை இல்லை, என்ன சார்ந்த குடும்பமும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அதனால என்ன பிரச்சனை என்று ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு இதை விளங்கப்படுத்தின, ஆர்கியூமெண்ட் விளங்கப்படுத்தி கடைசியா அவ ஒத்துக்கொண்டா.
ஒரு ஆர்கியூமெண்ட் ஒன்று வந்துட்டு
என்ன ஐயோ தம்பி சொரி தம்பி உண்மைதான் நாங்கெல்லாம் இப்படி இருந்துட்டோம், இனி ஓகே சரி சரி என்று அவ யோசிச்சு புரிஞ்சு கொண்டா. அப்படி எல்லாருமே புரிஞ்சு கொள்ளணும்னு நான் ஆசைப்படுறேன். என்ன ஏன்னா இந்த சமுதாயம் வந்து உண்மையிலேயே இந்த பண்பாடு பாரம்பரியம் என்று சொல்லி இந்த சடங்கு சம்பிரதாயம் என்று சொல்லி உண்மையிலேயே பிற்போக்குத்தனமா தான் இயங்கிக் கொண்டு இருக்குது. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. என்ன எப்பவும் நாங்கள் முன்னோக்கியே போகணும், போனாதான் நாங்கள் வாழ்க்கையில செழிக்க முடியும். என்ன வாழ்க்கையில எங்கட ம்
சந்தோஷமா இருக்க முடியும். ஃபர்ஸ்ட் செழிக்கிறதை தாண்டி சந்தோஷமா இருக்க. ஏன்னா வாழ போற வாழ்க்கை ஒரு லைஃப்.
ம்
இப்ப அந்த வாழ்க்கையில எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா மெற்றவையே நோகடிக்காம நாங்களும் சந்தோஷமா இருந்து ஹாப்பியா இருந்துட்டு போயிடுவோம்.
ம் ம்
என்னன்னு சொன்னா யாருக்கு எப்ப எது நடக்குதுன்னு தெரியலன்னு. முந்தித்தான் வயசு போனாங்க சாகுறாங்க, இப்ப இன்றைக்கு இருக்கிறாங்க நாளைக்கு இல்லைன்னு.
<laughs> அது என்னன்னு சொல்றது, வாழ்க்கையில நாங்கள் எப்பவுமே சந்தோஷமா இருப்போம், மற்றவர்களையும் வந்து சந்தோஷப்படுத்துவோம். என்ன இப்படியான ஒரு என்னென்னு சொல்றது இழிவான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வந்து நாங்கள் களைஞ்சு அப்படியே புடுங்கி அப்படியே எரிஞ்சிடுவோம்.
கலைந்து போட்டு
என்ன அப்ப உண்மையிலேயே இந்த கருத்தை வந்து இந்த இடத்துல நான் வந்து சொல்றதுல உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்குது.
ம் ம்
மற்றது பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளவு சந்தோஷம். niranjini வந்து என்னோட இந்த இடத்துல இப்போ இருக்கும்போது உண்மையில ரொம்ப டயர்ட். நிரஞ்சினிக்கு முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியும். இப்போ ஆளை வீடியோவுக்கு கொண்டு வந்தது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இரண்டா ஆள் படுத்திருந்தவா இவ்வளோ நேரம். சரி இப்போதான் ஓகே என்ன இப்போ கொஞ்சம் ஆளுக்கு ரெஸ்ட் இருக்குது.
அது வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி சேலனை நிறைய ஏற்றி விட்டுட்டினோம், நிறைய குளிர்ச்சி.
நல்லா கையெல்லாம் வீங்கிட்டு எத்தனை நேரம் ஆளுக்கு உண்மையிலேயே ஆளுக்கு கன இடங்கள்ல குத்தி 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 எடுத்தது. என்ன என்ன நரம்பு ஆளுக்கு தெரியாம போயிட்டு எங்க நரம்பு இருக்குன்னு.
என்ன வைரஸ் காய்ச்சல் இருந்தபடியா நிறைய தரம் பிளட்டுகள் எடுக்க வேண்டி போயிட்டு நிறைய சேலை நிலையத்தினால கொஞ்சம் தஞ்சக்கிழ மாதிரி.
ஆளை போயிட்டு என்னன்னா அந்த வயிற்றுல அந்த பிரச்சனைன்னு யாழ்ப்பாணம் கொண்டு போய் சண்டானால் இங்க வீட்டை வந்தது என்ன வந்து அந்தண்டே திருப்பி ஏத்தினது என்ன எப்படி அது அது என்ன சொல்ற ரக்குமதி ஏற்றுமதி மாதிரி வந்த உடனே படக்கண்டே அடுத்த நாள் நினைக்கிறேன். அந்தண்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அப்புறம் அந்தண்டு இரவு பின்ன விடியப்புறம் ஆக்சுவலி ஆஸ்பத்திரி திருப்பி ஏற்றினது.
அந்தந்த இரவு.
அப்போ அங்கே யாழ்ப்பாணத்திலேயே அவாக்கு வைரஸ் தொத்திட்டுது. ரொம்ப எனக்கு இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. niranjini என்னோட இருக்கிறது. அப்போ நாங்கள் இனி தொடர்ந்து நாங்கள் நீ நல்ல நல்ல வீடியோக்கள் சமையல் வீடியோக்களே ரொம்ப பேர் எனக்கு அதான் நீங்கள் மெசேஜ் பண்ணி போட்டிருந்த நீங்கள் niranjini வேலைக்கும் சுகமாக வரணும், வேலைக்கும் நாங்கள் உங்களோட வீடியோவை நிரஞ்சினியும் உங்களையும் சேர்ந்து நாங்கள் பார்க்க ஆவலாக இருக்கிறோம் என்று கனவேர் போட்டிருந்த நீங்கள்.
அதோட பார்த்தீங்கன்னா நான் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்றேன். காரணம் என்னன்னு சொன்னா, எங்களை எவ்வளவு நீங்க அன்பு வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி எங்களோட கல்யாண வீடியோ மூலம் நான் ஃபர்ஸ்ட் டைம் உணர்ந்து கொண்டேன். நான் அதை தாண்டி எங்களுக்கு ஒரு துன்பம் ஒன்று வரையக்குள்ள அதை வேற உங்களோட பகிரக்குள்ள நீங்கள் எவ்வளவு ஆதரவான வார்த்தைகளும் ஆறுதலான வார்த்தைகளும் உங்களோட ப்ரேயர்ஸும் உங்களோட என்னன்னு சொல்ல எங்களை ஒரு உங்களோட விட்டு பிள்ளைகள் மாதிரி பார்த்து நீங்க தார்ந்த சப்போர்ட் இருக்கு தானே, அதுக்கு ரொம்ப நன்றி. ஏனண்டா இன்றைக்கு யாருமே லேசில வாழ்த்த மாட்டாங்க ஒருத்தரையும். ஏதோ காசு கொடுக்குற மாதிரி வாழ்த்தினா கொஞ்சம் இது மாதிரி. ஆனா நீங்க எல்லாருமே உங்களோட பொன்னான நேரங்களை உங்களோட வாழ்க்கையின் மிக பெருமதியான நேரங்களை எங்களுக்காக ஒரு மெசேஜ் பண்ணி என்ன அது சில பேர் அதை மெசேஜ் பண்றதே சோம்பேறித்தனம் என்ன, அதை கூட அவ்வளவு நான் என்ன நினைக்கிறீங்களோ தெரியல.
ஓ இல்ல அதுதான் நான் சொல்ல வந்தேன். டைம் எடுத்து
எப்பப்பெல்லாம் நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் முழிக்கிறேனோ அப்பப்பெல்லாம் நான் எல்லா மெசேஜும் பார்ப்பேன். எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கும். எனக்கு எவ்வளவு அப்பாக்கள், எவ்வளவு அண்ணாக்கள், எவ்வளவு அம்மாக்கள், அக்காக்கள் கிடைச்சிருக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுக்கு எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. என்ன உண்மையிலேயே ஒரு ஆக்கலின்ற ஒரு வருத்தம் இப்ப ரெண்டு முறையில கொண்டு வந்து இந்த மருந்துகள் மூலம் சுகப்படுத்துறதும் ஓகே. ரெண்டாவது வந்து உளவியல் ரீதியாகவும் ஒரு வருத்தம் வந்து சுகமாகும். என்ன ஏன்னா நாலு பேருடைய நல்ல வார்த்தைகள், நல்ல அரவணைப்பு. இப்ப நான் niranjini வருத்தமா இருக்க நான் அடியே போடி வாடி என்னடி படுத்திருக்கிறாடி ஹாஸ்பிட்டல்ல ஏழு நாள் நானும் எரிஞ்சு புரிஞ்சு கலைச்சா இருக்கிற வருத்தம் இன்னும் கூடும். இப்ப அங்க இருக்கிற நர்ஸ் மாரோ டாக்டர் மாரோ வந்து வாழ் சுழண்டு பாஞ்சா இருக்கிற வருத்தம் கூடும். அப்ப நாங்கள் எப்படி நிரஞ்சினி அந்த வருத்தமுள்ள டைம்ல நாங்கள் அணுகிறோமோ, ஆனா அன்பான நாலு வார்த்தைகள் கதைக்கிறோமோ, அப்பேக்க அவைகளுக்கு இயல்பாகவே அந்த ஒரு வருத்தம் சுகமாகக்கூடிய தன்மை இருக்கு. அப்ப இவ்வளவு என்னட்டு சொல்றது, niranjini அந்த கொமெண்ட்ஸ் பார்க்கும். அதோட நான் போற டைம் எல்லாம் எனக்கு கால் பண்ணின ஆட்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுவினம், அதுகள் நிரஞ்சினிக்கு காட்டுவேன். நான் இங்கே பாருங்க உங்களுக்கு இப்படி வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கணும் வந்து. niranjini அதை குறித்து ரொம்ப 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 சந்தோஷப்படுவா. வார்த்தையே இல்லை niranjini படுற அந்த சந்தோஷத்துக்கு.
உண்மையில நான் ஸ்டார்ட்ல டுசான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லி பயந்தேன் நான். என்னண்டா இந்த எதிர்மறையான கருத்துக்கள் வந்தா சிலது என்னால தாங்கலாண்டு.
<laughs>
ஆனா இப்ப நான் இந்த இடத்துல சத்தியமா பெருமைப்படுறேன். டுசாந்த் எனக்கு நிறைய சொந்தங்களை சேர்த்து தந்திருக்கிறாருன்னு சொல்லி.
அதோட இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும். கடைசியா போட்ட வீடியோவுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பேட்ஸ் கமெண்ட்ஸும் பண்ணியிருக்கிறார். என்னென்னா, நான் வந்து என்னண்டு இப்படியான வீடியோக்களை போட்டு அனுதாபத்தை தேடுறேன் நான் யூடியூப் வருமானத்துக்காக. இப்போ அதெல்லாம் நான் வந்து பெருசா கண்டுகொள்றதில்லை, கண்டுகொள்ள மாட்டேன். ஏனெண்டா என்னதான் இருந்தாலும் நாங்கள் எவ்வளவுதான் நாங்கள் என்னென்னு சொல்றது, நல்லது செய்தாலும் சரி, இல்லாட்டிக்கு நாங்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டிக்கு நாங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் யூடியூப்ல ஏதோ ஒரு வீடியோ போட்டாலும் கண்டிப்பா ஒரு பேட்ஸ் கமெண்ட்ஸ் வர்றது அது வளமை. என்ன
நான் உங்களுக்கு இருக்க ஒரு பஞ்சு டயலாக் அடிக்கட்டா,
என்ன
உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்துட்டு
உண்மைதான் அது. அப்ப நான் அதுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணல, அவருக்கு நான் எதுவும் ரிப்ளை பண்ணவும் இல்லை. அதனால் அந்த கமெண்ட்ஸை நான் வந்து டிலீட் பண்ணவும் இல்லை, அது இருக்கட்டும் அது. அப்ப யா யா நீங்க எப்படின்னு நினைச்சுக்கொள்ளுங்க.
நாங்கள ஒரு ஹார்ட் கொடுக்குறோம்.
உண்மைதான், ஒரு விதத்துல எனக்கு யூடியூப்பால ஒரு வருமானம் வருதுதான், அதை நான் சொல்லிக்கொள்ளத்தான். நான் சொல்லாட்டிக்கும் பாக்குற ஆட்களுக்கும் தெரியும் என்ன உண்மையிலேயே எனக்கு ஒரு வருமானம் வருகுது. ஆனா இந்த என்ன அனுதாபத்துக்காக தான் நான் வீடியோ போடுறேன்னு சொன்னீங்களே, அப்படி கிடையாது. ஏனெண்டா இதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அந்த நபருக்கு. ஏனெண்டா நான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்தா நான் சுவிஸில் நிற்கும் போது என்னுடைய வாழ்க்கையில நடந்த எல்லா அனுபவங்களையுமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் மக்களோட. என்ன எது எது அது வந்து எதுவா இருக்கட்டும், நான் அங்கே கேம்பில் இருக்கேன். ஏனண்டா இதெல்லாமே யாருமே ஷேர் பண்ண மாட்டேன் முதலாவது. ஏனண்டா யாருமே வந்து இப்போ என்னுடைய காணொலியை நீங்க பார்ப்பீங்களா இருந்தா என்னுடைய வீடியோஸ்க்கு வந்து என்னுடைய வீடியோக்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா யாருமே அப்படிப்பட்ட வீடியோக்களை போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா இப்போ சுவிஸில் வந்து இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகிற ஆட்கள் வந்து அது சுவிஸாக இருக்கட்டும் எங்கேயும் இருக்கட்டும் போகிற ஆட்கள் வந்து அங்கே படுற ஒரு வேதனைகள் என்ன அதுகளை வந்து வெளி உலகத்துக்கு சொல்ல மாட்டோம். ஒன்று வெக்கம், அவன் கெத்து குறைஞ்சிருமோ தெரியல.
வெக்கம்.
ரெண்டாவது வந்து அது சொல்லி மெட்ராக்களை ஒரு கவலைப்படுத்தக்கூடாது வீட்டுக்காரர் அப்படியான ஒரு இதில் இருக்கும். நான் வந்து இதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டினேன். ஏனெண்டா அங்கே ஏற்படுகிற இழப்புக்கள், அங்கே ஏற்படுகின்ற எங்களை போல தமிழ் பொடியங்கள் வந்து சில பொடியங்கள் சாகுறாங்க, சில பொடியங்கள் டிப்ரெஷன் ஆகி மெண்டலாக போகிறாங்க. அப்படியானதுகளை கண்ணால் பார்த்துருக்குறேன். அப்போ இனியும் பொடியங்கள் இங்கிருந்து வரக்கூடாது. அப்படி வாரதா இருந்தாலும் என்னுடைய வீடியோக்களை பார்த்து அறிஞ்சு இங்கே இங்கே இப்படி இப்படித்தான் இங்கே சுச்சுவேஷன் இருக்குது என்று ஒரு முன் ஒரு தயாரிப்பு
ஒரு சின்ன ஒரு அதுக்கு ஒரு விளக்கம் என்றாலும் தெரியும் அந்த வீடியோஸ் பார்க்கக்குள்ள.
தெரியணும். அப்போ அதுக்காக நான் போட்டேன்னா அதுக்கு பிறகு நான் என்ன பிடிச்சி இங்கே அனுப்ப போறாங்க உண்மையிலேயே அந்த என்னன்னு சொல்றது,
ஒரு கொமெண்ட்ஸ் என்ன, நீ போறேன்னு போறேன்னு சொல்ற, உன்னை உண்மையா போறியோன்றதுக்கு அந்த
எனக்கு அந்த டைம் என்னன்னு சொல்றேன், எனக்கு அங்க 2 மாசத்துக்கு முதலே எனக்கு நாட்டுக்கு பிடிச்சி அனுப்ப போறேன் மண்டெல்லாம் கடிதம் எல்லாம் வந்துட்டு திருப்பி அந்த மெடிக்கல் இஷ்யூவால தான் கொஞ்சம் லேட் ஆனது. அப்போ நான் ஏற்கனவே இந்த நாட்டுக்கு போக போறேன்ட்டு என்ன சொல்லுவாங்க, அந்த டைம் எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஒன்று பக்கம், மற்றது எனக்கு அந்த ஆப்ரேஷன் செய்யணும் அந்த ஒரு பக்கம், இப்போ எல்லா ரீதியாகவும் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்ப இதில் இருந்தேன் அப்செட்டில். அப்போ ஒருத்தன் எனக்கு அந்த டைம் மெசேஜ் போடுறான், இந்தா நீ இந்தா நாட்டுக்கு போகிறான் நாட்டுக்கு போகிறான்னு சொல்லி கொண்டு, ஆனால் போன வாட காணையில உண்மையா அந்த டைம் எனக்கு அவ்வளவு கோபம் வந்ததுதான். இருந்தாலும் நான் ஓகே விட்டுட்டேன். பிறகு நான் இங்க நாட்டுக்கு வந்தா பிறகு அதே நபர் என்னோட அடுத்து கதைச்சவர், என்ன நிறைஞ்சு எடுத்து கதைச்சவர், நான் தான் உங்களுக்கு அப்படி கமெண்ட் பண்ணினான், என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, நான் அவர் எங்கண்ட நான் இந்த கண்டென்ட்டுக்காக வந்து நான் அப்படி கதைச்சினானா அதுக்காகத்தான் தான் அப்படி கமெண்ட் பண்ணதா, மன்னிச்சு கொள்ளுங்கோ, உங்களுக்கு என்ன உதவி என்றாலும் தான் செய்யணும் அப்படி இப்படி என்று இதாக கதைச்சவர். உண்மையிலேயே இப்படியான ஒரு பேட் கமெண்ட்ஸும் எங்களுக்கு வரத்தான் செய்யும் என்ன. அப்ப இதுகளை குறித்து நாங்கள் வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இதுவும் கடந்து போகும் என்ன. ம்
அதே மாதிரி நானும் ஒரு சின்ன விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். தயவு செய்து பொம்பளை பிள்ளைகள், அதாவது சின்ன பிள்ளைகளா இருக்கட்டும், 10 வயசுக்கு மேலேயோ 15 வயசோ வயசுக்கு வந்த பிள்ளைகள் இந்த மாதவிடாய் காலங்களில் யார் யாரெல்லாம் கொஞ்சம் வலியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அது சாதாரண ஒரு வலின்னு நினைச்சு கொண்டு, அல்லது எல்லாருமே வீட்டில் சொல்லி நம்ம அப்படி ஏழா வார நேரம் கொஞ்சம் நோகம் வலிக்கும்னு சொல்லி அதை அந்த நாங்கள் கவனிக்காம விடுறதால வார விளைவு தான் இன்றைக்கு நான் சந்திச்சிருக்கிறேன்.
ம் ம்
தயவு செஞ்சு இந்த டாக்டர் சொல்லினா இந்த ஃபைப்ராய்ட் கட்டிஸ் வந்து 20 வயசுல இருந்தே தொடங்குதாம. 20 வயசுல இருந்து 40 வயசுக்கு உட்பட்ட பெண்களுக்கு 2ல ஒரு ஆள் என்று சொல்லினா 100 வீதத்துல 100 பேருல 70 பேருக்கு இருக்குன்னு சொல்லி, தயவு செஞ்சு இது எல்லாரும் கவனத்துல எடுத்து சின்ன வலியா இருந்தாலும் கொண்டு போய் ஸ்கேன் பண்ணி பாருங்க. ஏன்னா இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில நடைமுறைகளும் உணவு முறைகளும் எல்லாமே மாறிக்கொண்டு வருது.
வேற உணவு பழக்கங்களும் எல்லாம்.
சின்ன பிரச்சனை தானேன்னு வச்சிருக்காம நல்ல வைத்தியர்களை சந்திச்சு அதுக்கான தீர்வுகளை கட்டாயம் எடுங்கோ.
ம்
ஏனெண்டா அந்த வலிகளையும் அதால சந்திக்க போற மன ரீதியான உளைச்சல்களையும் இன்றைக்கு என்னால சத்தியமா சகிக்க இல்லாம இருக்குது. கொஞ்சம் மீண்டு எழுகிறேன் நான், அப்பப்ப சரியான கொஞ்சம் டவுனாக தான் போறேன்.
ம் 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 ம்
ஆனா மீண்டு எழுந்துருவேன். எவ்வளோ வலிகளை சந்திச்சுட்டேன், இதெல்லாம் பெரிய இது இல்லை. ஆனா இப்படியான ஒரு வலி எனக்கு வருமென்று சொல்லி நான் எதிர்பார்க்கல. ஆனா நான் போராடுவேன்.
ம்.
அந்த வலியோடையும் நான் போராடி வாழ்க்கையில வெற்றி பெறுவோம் என்ன, அதுல நம்பிக்கை இருக்குது.
<laughs> வெற்றி பெற்றுக் கொண்டான் இருக்கிறோம். வாழ்க்கையில நாங்கள் இப்பவும் வெற்றி பெற்றுக் கொண்டான் இருக்கிறோம். இப்படியான சின்ன சின்ன பிரச்சனைகள் எங்களுக்கு வந்து கொண்டே போகும். இதுக்குள்ள நாங்கள் வந்து மனம் தளர மாட்டோம் niranjini. ஏன்னா நாங்கள் வந்து
ஆனாலும் ஏன்னா கொஞ்சம் கவலை தான். வெட்டிங் ஆகி 3 மாசத்துலயே நல்ல விஷயங்கள் நடக்கும்னு பார்க்கக்குள்ள கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லை பெரிய ஒரு கஷ்டமா எனக்கு இருக்கு மனசுக்கு.
சரி <laughs>
ஆனா மீண்டு எழுந்துருவோம். எல்லாரும் ஆதரவு தாங்கோ, இன்னும் எங்களுக்காக நல்ல உங்களோட ப்ரேயர்ஸ் செய்யுங்கோ, உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு மென்மேலும் தாங்கோ.
சிங்கப்பன் niranjini இரும்பு மனுஷி. பிரேயர்ஸ் ஓகே சரி, உங்களோட நம்பிக்கைக்கு நான் தடை உழுக்க வர மாட்டேன். உங்களோட அந்த பாசிட்டிவான அந்த எண்ணங்கள் என்ன, அது நீங்க பிரேயர்ஸ் என்று நீங்க பேர் வைக்கலாம், ஓகே. ஆனா அந்த நேர்மறையான உங்களோட எண்ணங்களுக்கு நான் நன்றி சொல்லி என்னுடைய இதை நான் உங்களுக்கு கொச்சப்படுத்த விரும்பல. அவ்வளவுத்துக்கு அதுக்கு மேலே நான் சொல்லுவேன், உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய சிந்தனைகளும் எங்கள் மீது நீங்க வச்ச அந்த அன்பு, அக்கறை, பாசம், நேசம் எல்லாவற்றுக்கும் உங்களோட இருக்கரம் கூப்பி உங்களை நாங்கள் கும்பிடுவோம். என்ன niranjini, அவ்வளோத்துக்கு நீங்க ரொம்ப யார் வரண்டு தெரியாமல் எவ்வளவு அன்பு கொடுக்குறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் நாங்கள் நல்ல நல்ல காணொளிகளை இனி போடுவோம். என்ன niranjini இப்ப ஓகே ஆவாரா? அப்ப நாங்க போடுவோம். அப்ப இன்னொரு காணொளியில சந்திப்போமோ? ஏதாவது கதைக்க இருக்கும் நிரஞ்சி?
<laughs> எல்லாரும் சுகமா இருங்கோ, சந்தோஷமா இருங்கோ. வைரஸ் காய்ச்சல் நிறைய பரவுது, நிறைய தண்ணி குடியுங்கோ, நல்ல ஆரஞ்சு பழங்களை சாப்பிடுங்கோ.
தண்ணி நல்லா குடிக்கணும்.
வயசு போனாக்கள் கொஞ்சம் வெளியில போகாம மாஸ்க்குகள் போட்டுக்கொண்டு போங்கோ. என்ன அவ்வளவுதான்.
யா, அப்ப மீண்டும் ஒரு நல்ல காணொளியில உங்கள் அனைவரையுமே நாங்கள் சந்திக்கிறோம் இருவரும் சேர்ந்து. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.